வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு இங்கே எல்லோருக்கும் இடமுண்டு. எழுதியவர் ஆர் சூடாமணி அவர்கள். கதைக்கு போகலாமா? காவேரி, ம் பாலு லெட்டர் போட்டிருக்கான். என்ன விஷயம்? லலிதா சௌக்கியம் தானே? ம் ம் அவளுக்கு உடம்பெல்லாம் தேவலையா? ஆனால் என்ன இருந்தாலும் டிபி வந்த உடம்பு இல்லையா? மருந்து ஆகாரங்களை தவிர இன்னும் கொஞ்ச காலம் நல்ல ஓய்வு வேணும். ஆனால் அவன் அம்மா அதுக்குள்ளேயே அவளை சமைக்கிறது, பம்படிக்கிறது அப்படின்னு எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாளாம். இவன் தடுக்க போனால் பொண்டாட்டி தாசன்னு ஏசுறாளாம். வீட்டில் தகராறு வேணான்னு லலிதா வேலையெல்லாம் செய்கிறாளாம். அதனால் பேசாமல் அவளை இங்கே ஒரு மூணு மாதத்துக்கு அனுப்பி வைக்கும்படி அவன் மாமனாருக்கு லெட்டர் போடுங்கோ. ஸ்ரீதர் மனைவியை வியப்புடன் பார்த்தான். அப்படி போடும்படி என்ன கேட்டுதான் பாலு எழுதியிருக்கான். அதே யோசனை உனக்கும் எப்படி வந்தது? இந்த சந்தர்ப்பத்தில் வேறு என்ன யோசனை வர முடியும்? லலிதாவுக்கு நாதி இல்லையா என்ன? பெத்தவா இல்லாட்டாலும் அண்ணனும் மண்ணியும் இருக்கோம் இல்லை? கொஞ்ச காலம் நம்ம கூட வச்சுக்க ஆசைப்படுறோம்னு சொல்லி அவளை அனுப்ப சொல்லுங்க. வீடு கலகலப்பாய் இருந்தது. காவேரியும் ஸ்ரீதரும் தத்தம் அலுவலகம் சென்ற பின் லலிதா பகலெல்லாம் ஓய்வெடுப்பாள், புத்தகம் படிப்பாள், களைப்பாய் இருந்தால் தூங்குவாள். அவர்களுடைய ஏழு வயது மகன் பரத் அத்தை அத்தை என்று ஒட்டுதலாய் இருந்தான். அவளுக்கும் அவனிடம் உயிர். மாலையில் எல்லோரும் ஒன்றாக அருகில் உள்ள பூங்காவுக்கு காற்றாட போய் வருவார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சினிமா, கடற்கரை என்று போவார்கள். இரவு நேரங்களில் மனம் போனபடி இறுக்கமின்றி சகோதரனிடமும் அவன் மனைவியிடமும் லலிதா பேசிக் கொண்டிருப்பாள். அதுவும் காவேரியும் அவளும் இரவில் வெகுநேரம் வரை சின்ன குரலில் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இருக்கையில் ஸ்ரீதர், அடடா போதுமே பேச்சு, ரெண்டு பெண்கள் சேர்ந்தாலே பேச்சு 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 தானா, மீதியை நாளைக்கு வச்சுண்டி இப்ப தூங்குங்க சொல்றேன் என்று வேடிக்கையாய் அதட்ட, ஏன்னா பொறாமையா இருக்கா என்று லலிதா உல்லாசமாய் பதிலளிப்பாள். இங்கு வந்த பின் அவளிடம் ஏற்பட்டிருந்த உல்லாசம் இதற்கு முந்தைய அவளது சூழ்நிலையின் இறுக்கத்தை உணர்த்தியது. வாரத்துக்கு ஒரு முறை கணவனுக்கு கடிதம் எழுதி அவள் விரல்களில் வாரத்துக்கு வாரம் செழுமை கூடி வருவதாய் தோன்றியதில் ஸ்ரீதருக்கும் காவேரிக்கும் இதழோரங்கள் மலர்ந்தன. ஸ்ரீதர், ம் அப்பா லெட்டர் போட்டிருக்கார். என்ன விஷயம்? ஊர்ல எல்லாரும் சௌக்கியம் தானே? அதான் இல்லை, அம்மா கொஞ்ச நாளாக வயிற்றுல ஏதோ வலின்னு சொல்லிட்டு இருந்தாள் இல்லையா? திடீர்னு ஜாஸ்தியாக போய் டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போனாராம் அப்பா. டாக்டர் பார்த்துட்டு குடல்ல இருக்கிற ஏதோ கோளாறுக்காக ஆப்ரேஷன் செய்யணும்னாராம். Major operation. சொல்லும் போதே கண்கள் கலங்கின. பயப்படாத காவேரி, கடவுள் அருளால எல்லாம் சரியா போகும். ஊருக்கு போய் அம்மாவை பார்க்கணுமா உனக்கு? ஆப்ரேஷன் போது போனா போதும், அது அடுத்த மாசம்தான். அப்பா இப்ப எழுதியிருக்கிறது சொல்லு.
கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஆகுமா ஆப்ரேஷனுக்கு. அவர் எப்படியோ ஆறாயிரம் வரை புரட்டிட்டாராம். நீங்க நீங்க ஒரு நாலாயிரம் கடனா தந்தா உபகாரமா இருக்கும்னு கேட்டு எழுதியிருக்கார். ஸ்ரீதர் மௌனமாய் நின்றான். அவள் அவனை ஏறிட்டு பார்த்தாள். நாம ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் இல்லையா, அதனால முடியும்னு நினைச்சு கேட்கிறார். அதுக்கில்ல, தன் பிள்ளையா இருந்தா கடனா கேட்பாரா? உங்க அம்மாவுக்காக கொடுடான்னு உரிமையோட கேட்க மாட்டார். என்ன அண்ணினா தானே நினைச்சிட்டார் கடைசியில. காவேரியின் தகப்பனார் சங்கரன் வந்திருந்தார். சென்னையில் இருந்த சில சில்லறை அலுவல்களை முடித்துக்கொண்டு மாப்பிள்ளையிடமிருந்து பணமும் வாங்கிச் செல்ல உத்தேசம். இந்த வீட்டில் லலிதாவை பார்த்தபோது முதலில் அவருக்கு திக்கென்றது. ஸ்ரீதரின் தங்கையும் இந்த சமயம் வந்திருக்கிறாளா? தன்னை இங்கே பார்த்தால், அதுவும் தான் வந்துள்ள நோக்கத்தை அறிந்தால் என்ன நினைப்பாள்? அண்ணா தன் சம்பாத்தியத்தை எல்லாம் வேட்டகத்து கள்ளிவிட்டு விடுகிறான் என்றா? மன்னி அவனை அதற்கு தூண்டுகிறாள் என்றா? ஆனால் சீக்கிரமே அந்த பெண் கபடமற்றவள் என்று புரிந்தது. அவள் வந்திருந்த காரணத்தை காவேரி சொன்னபோது அந்த தாய் தந்தையற்ற பெண்ணை இத்தனை பரிவாக அரவணைக்கும் தம் மகளை எண்ணி பெருமையாகவும் இருந்தது. இப்போது நான்கு நாட்களாய் பகலிலும் அரட்டை அடிக்க லலிதாவுக்கு ஆள் கிடைத்துவிட்டது. சும்மா கண்ணை கவிச்சு படிச்சுட்டே இருக்கேம்மா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு என்று சங்கரன் ஒரு பிற்பகலில் லலிதாவிடம் கூறினார். அவள் வெகுநேரம் ஒரு புத்தகத்தில் ஆழ்ந்திருப்பதை கண்டு, தூக்கம் வரல மாமா, அதுவும் தவிர நான் இங்கே இருக்கிற போது படிச்சாத்தான் உண்டு, ஊர்ல எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் ஏது? லலிதா புத்தகத்தை அடையாளமிட்டு மூடி மேஜை மீது வைத்தாள். உட்காருங்களே மாமா, எத்தனை அருமையான புஸ்தகம். நீங்க ஆழ்ந்த விஷயங்களிலெல்லாம் ஈடுபாடு உள்ளவராச்சே, ஒருவேளை இதை ஏற்கனவே படிச்சிருக்கலாம். சங்கரன் புத்தகத்தை எடுத்து பார்த்தார். கௌதம புத்தர் வாழ்க்கையும் தத்துவமும் ஆசிரியர் பெயரையும் பார்த்தார். படிச்சிருக்கேன், ரொம்ப நல்ல புத்தகம்தான். நீ இவ்வளவு சீரியஸ் எழுத்தெல்லாம் கூட படிப்பியா என்ன? படிக்க பிடிக்கும். அண்ணா இந்த தடவை லைப்ரரியிலேருந்து கொண்டு வந்த புஸ்தகங்கள்ல இதுவும் ஒன்று. எனக்கு ஒரு சந்தேகமாமா. என்னம்மா? புத்தர் கொள்கைகள் சிறப்பாக இருக்கு. கான்வென்ட்ல படித்ததுனால கிறித்துவ கொள்கைகள் எனக்கு ஓரளவு தெரியும். நம் இந்து மத தத்துவத்தை பற்றியும் கொஞ்சம் படிச்சிருக்கேன். இதில் தனி முக்தியைத்தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கே தவிர அந்த மதங்களிலெல்லாம் சொல்லியிருக்கிற அளவு பரோபகாரத்தை சொல்லவே இல்லையா? சங்கரன் லேசாய் சிரித்தார். மேலோட்டமாக பார்க்கிற போது அப்படித்தான் தோணும். ஆனால் அது முழு உண்மை இல்லை என்கிறது இந்து தர்மத்தில் விதிச்சிருக்கிற நாலு ஆசிரமங்களை கவனிச்சு பார்த்தா புரியும்.
அந்த ஆசிரமங்கள் கூட மனுஷனுடைய சொந்த மேன்மைக்காகத்தான் இருக்கு. அதில் பரோபகாரம் எங்க வந்தது? மூணு ஆசிரமங்கள்ல நீ சொல்றது சரிதான் லலிதா. பிரம்மச்சரியத்துல மனுஷன் கல்வி மூலமாய் வாழ்க்கையில நுழையிறான். வானப்பிரஸ்தத்துல வாழ்க்கையிலேருந்து ஒதுங்குறான். சந்நியாசத்தில் தன் முக்தியை நாடி போறான். ஆனா கிரகஸ்தாசிரமம் என்கிற இல்லற நிலையில் நிச்சயம் வாழ்க்கையோடு கலந்துதானே இருக்கான். மனுஷன் பிறருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அந்த ஆசிரமத்துல சொல்லி இருக்கே. மற்ற மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, பிராணி வகைகளுக்கு முதற்கொண்டு அன்பு காட்டணும்னு சொல்லியிருக்கு. எறும்புக்கு கூட உணவளிக்க கோலம் போடணும்னு சொல்ற அளவுக்கு பரோபகாரத்தை வலியுறுத்தி இல்லையா? லலிதா சிறிது நேரம் மௌனமா இருந்து பிறகு சொன்னாள். ம், நீங்க சொல்றதிலும் விஷயம் இருக்கு. பேசிண்டே இருந்துட்டேனம்மா, நான் எழுந்து போறேன். நீ கொஞ்ச நாள் படுத்து ஓய்வெடுத்துக்கோ. இங்கே நான் ஓய்வெடுக்கிறத தவிர வேற என்னமாமா செய்கிறேன்? காவேரி என்ன சமையலறைக்குள்ள நுழையக்கூட விடுறதில்ல என்று லலிதா சிரித்தாள். நியாயந்தானே, நீ ரெஸ்டுக்குன்னு வந்துட்டு அப்புறம் இங்கேயும் வேலை செஞ்சா என்ன அர்த்தம்? லலிதாவின் கண்கள் யோஜனையுற்றன. வேலைங்கிறது எவ்வளவு செய்கிறோங்கிறது முக்கியம் இல்லை மாமா, எந்த மனநிலையில செய்கிறோன்னு தான் பார்க்கணும்னு எனக்கு தோன்றுது. பிரியம் இல்லாத மாமியார் வேலை வாங்குற போது அது தண்டனை. அன்பு நிறைஞ்ச சூழ்நிலையில வேலை செஞ்சா அது பகிர்தல். சங்கரன் எழுந்து சென்ற பிறகு லலிதா படுக்கையில் சாய்ந்து கொண்டே எண்ணமிட்டாள். அன்பு நிறைந்த சூழ்நிலைதான், என்ன சந்தேகம்? சங்கரன் ஊரிலிருந்து வருவதற்கு முன் அவள் காவேரியிடம், உங்க அப்பா வந்தால் இங்கேதான் தங்குவார் இல்லையா காவேரி? நானும் இருந்தா இட நெருக்கடியா இருக்குமே. நான் வேணும்னா இப்பவே ஊருக்கு கிளம்பி போயிடட்டுமா? என் உடம்பும் நன்னா தேறிடுத்து என்றபோது காவேரி சொன்ன பதிலை மறக்க முடியுமா? ரொம்ப அழகுதான் லலி. எங்க அப்பா வந்தா அதுக்காக நீயே போகணும். இங்க எல்லாருக்கும் இடம் இருக்கு, கவலைப்படாத. நீ இங்க ரெஸ்டுக்கு வந்திருக்க. குறைஞ்சது மூணு மாசமாவது ஆறத்துக்கு முந்தி ஊருக்கு போறத பத்தி பேசக்கூடாது. ஆமா. ஐந்தாம் நாள் காலை மாமனாரிடம் அவன் பணத்தை ரொக்கமாய் கொடுத்தான். உதடு துடித்து கண் கலங்க பேச தெரியாமல் அவன் முகத்தை பார்த்தவாறே அவர் நடுங்கும் கைகளால் வாங்கி கொண்டார். ஆபரேஷனுக்கு முந்தி காவேரி அங்க வருவா மாமா. இன்னும் ஏதானும் நான் செய்யக்கூடிய உதவி இருந்தாலும் தயங்காம கேளுங்கோ. ஆபரேஷனை மெட்ராஸ்ல இன்னும் பெரிய டாக்டர் யாராவது பண்ணா நல்லதுன்னு தோணுனா மாமி இங்க அழிச்சுன்னு வந்துருங்கோ, யோஜனையே வேண்டாம்.
ஸ்ரீதர், ஸ்ரீதர், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா. எதுவும் சொல்ல வேண்டாம், தைரியமா இருங்கோ. சாயங்காலம் நான் வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறேன். நானும் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்ப்பா. லலி, நீ குளிச்சதும் அப்பாவும் நீயுமா சாப்பிட்டுடுங்கோ. வேலைக்கு புறப்பட்டு செல்லும் மகளையும் மருமகனையும் உமிழ்நீரை விழுங்கியபடி பார்த்து கொண்டு நின்றார் சங்கரன். லலிதாவுடன் இந்து மதத்தில் பரோபகாரம் பற்றி பேசியிருந்தது நினைவில் எழுந்தது. உலகத்தொண்டு முழுமையும் ஏற்றுச் செய்வது அனைவருக்கும் சாத்தியமில்லைதான். ஆனால் இல்லறத்தில் இணையும் இருவர் அந்த ஆசிரமத்துக்கு விதித்துள்ள நியதிப்படி தம் குறுகலை சற்றே விரிவுபடுத்தினால் குறைந்தபட்சம் இந்த வீட்டில் உள்ளது போல கணவனின் மனிதர்களை மனைவியும் மனைவியின் மனிதர்களை கணவனும் தன் மனிதர்களாய் நினைத்து செயல்பட்டால் குடும்பம் என்னும் இவ்வமைப்பு உலகளாவிய பரோபகாரத்தின் ஒரு சிறு வித்தாய் அறிகுறியாய் விளங்க முடியாதா? மனம் நிறைந்து பொங்கியது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. எவ்வளோ அழகாக முத்து முத்தான வார்த்தைகள், முத்து முத்தான வரிகள். இந்த கதை ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன். எத்தனை தடவை வேணாலும் படிக்கலாம் இந்த கதையை.